Morning to one and all present here. சிறகுகள் தேவையில்லை, இணையதளம் போதும். இன்றைய உலகை நாம் வலம் வர இவ்வுலகை ஆண்டவர்களோ பல. இன்று ஒரு தொழில்நுட்பம் நம்மை ஆள்கிறது என்பதே நிதர்சனம். ஒரு காலேஜ் நம்ம சூஸ் பண்றோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் எதைய பேஸ் பண்ணி நம்ம சூஸ் பண்ணுவோம்? பிளேஸ்மெண்ட். கரெக்டா? பிளேஸ்மெண்ட் வந்து இந்த காலேஜுக்கு போனா நம்மளுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்குமா அப்படிங்கிறத திங்க் பண்ணுவோமா? Say yes or no. எதுக்காக ஜாயின் பண்றோம் நம்ம காலேஜ்ல? சொல்லுப்பா. அட்லீஸ்ட் திங்க் பண்ணுவியா? நம்ம இந்த காலேஜுக்கு போனா நம்மளுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நம்ம ஒரு காலேஜ்ல ஜாயின் பண்ணுவோமா? Yes, of course. If you joined in Shakti Polytechnic College, definitely you will get a good job in a good company. ஓகேவா? இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கம்பெனி இன்டர்வியூ எடுக்க வராங்க அப்படின்னா பேசிக்கா அவங்க என்னென்ன ரெக்குவயர்மெண்ட்ஸ் வச்சிருப்பாங்க, பேசிக்கா என்னென்ன ரெக்குவயர்மெண்ட்ஸ் வச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா அப்படின்னா first aptitude, personality development, next technical knowledge. இது எல்லாமே ஒரு ஸ்டூடெண்ட் கிட்ட எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பா செக் பண்ணுவாங்க. ஓகேவா? இதுல ஃபர்ஸ்ட் வந்து பார்த்த அப்படின்னா உன்னுடைய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டும் நெக்ஸ்ட் உன்னுடைய ஆப்டிடியூட் பார்த்த அப்படின்னா இதுக்கான ட்ரைனிங் வந்து காலேஜ்ல இருந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. என்னென்னலாம் உனக்கு ட்ரெயின் பண்ணுவாங்கன்னு பார்த்த அப்படின்னா நிறைய ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம்ஸ் ரிப்பீட்டடாக கண்டக்ட் பண்ணுவாங்க. Personality development program, next aptitude class. ஓகேவா? இது எல்லாமே வந்து பார்த்த அப்படின்னா உனக்கு காலேஜ்ல இருந்தே ஸ்டூடெண்ட்ஸை ட்ரெயின் பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட் எக்ஸ்ட்ராவா பார்த்த அப்படின்னா கம்யூனிகேஷன் இங்கிலீஷ், ஹிந்தி, இது எல்லாமே வந்து பார்த்த அப்படின்னா வெளியே இருந்து எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இங்க உனக்கு கண்டக்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்த அப்படின்னா டிபார்ட்மெண்ட் வைஸா உனக்கு நாங்க என்ன சப்போர்ட் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு பார்த்த அப்படின்னா நிறைய கோர்சஸ் வந்து உனக்கு கண்டக்ட் பண்ணி கொடுப்போம். சரியா? சம்மர் கோர்சஸும் கண்டக்ட் பண்ணி கொடுப்போம். என்னென்ன கோர்சஸ்லாம் எடுப்போம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா data entry, C programming, Java programming, next AWS, IoT, இந்த மாதிரி கோர்சஸ் எல்லாமே உனக்கு கண்டக்ட் பண்ணி கொடுப்போம். First data entry, what is mean by data entry அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஜஸ்ட் ஃபிசிக்கலாக இருக்கிற ஒரு டாக்குமெண்ட். சப்போஸ் இப்போ என் கையில் ஒரு பேப்பர் இருக்கா, இது ஃபிசிக்கல் டாக்குமெண்ட். இந்த ஃபிசிக்கல் டாக்குமெண்ட்டை நான் எப்படி சிஸ்டமேட்டிக்காக சேஞ்ச் பண்ணுறது, இதை சேஞ்ச் பண்ணுறதுக்கு நம்ம என்னென்ன டூல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு படிக்கிறது தான் இந்த டேட்டா என்ட்ரி. இதுக்காக நம்ம என்ன டூல்ஸ் யூஸ் பண்ணுறோம்னு பார்த்தோம் அப்படின்னா மைக்ரோசாஃப்டோடைய டூல்ஸ் யூஸ் பண்ணுறோம். MS Office, Excel, Word, PowerPoint, Access. ஓகேவா? இது எல்லாமே சேர்ந்தது தான் இந்த டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர்னு சொல்றோம். இது எதுக்காக படிக்கிறோம், இது எது என்ன யூஸ்ன்னு பார்த்த அப்படின்னா ஜஸ்ட் டைப்பிங் ஒர்க் தான். இதை படிச்ச அப்படின்னா உனக்கு கவர்மெண்ட் செக்டர் இல்லை உன்னோட டேட்டா அனாலிஸ்ட் இந்த மாதிரி ஜாப்ஸ் எல்லாமே உனக்கு கிடைக்கும். Next C programming. இதுதான் பேசிக்கான லாங்குவேஜ். உன்னுடைய கம்ப்யூட்டர்ல வந்து பார்த்த அப்படின்னா நிறைய லாங்குவேஜஸ் படிப்ப. It is the basic of the C programming. ஓகேவா? சி ப்ரோக்ராமிங் நம்ம எதுக்காக படிக்கிறோம்? உன்னுடைய மொபைல் இருக்கா? மொபைல் வச்சிருக்கியா? எல்லார்கிட்டயுமே மொபைல் இருக்கா? மொபைல் இல்லாம இருக்க முடியுதா? இல்லையா? இருந்துக்குவியா மொபைல் இல்லாம? Definitely you can't able. கரெக்டா? மொபைல் இல்லாம இருக்க மாட்டேன். ஓகேவா? இந்த மொபைல்ல நீ யூஸ் பண்ற இல்லையா அப்ளிகேஷன்ஸ், என்னென்ன அப்ளிகேஷன்ஸ்லாம் இருக்கு? What are the applications? என்னென்ன அப்ளிகேஷன்ஸ் யூஸ் பண்ற உன்னுடைய மொபைல்ல? ஆ சொல்லு, வாயை திறந்து சொல்லு பார்க்கலாம். ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு யூஸ் பண்றியா? இது எல்லாமே எப்படி ஒர்க் ஆகுது? Everything is program, set of instructions. ஓகேவா? எல்லாமே என்னது? ப்ரோக்ராம். உன்னுடைய OS it's written by C programming. ஓகேவா? எல்லாமே என்னது? ப்ரோக்ராமிங். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எடிட்டிங் சாஃப்ட்வேர் எடுக்கிற, ஆடியோவையும் வீடியோவையும் மர்ஜ் பண்ற, ஸ்டேட்டஸ் வைக்கிற, வைக்கிறியா? இது எல்லாமே என்னது? லாங்குவேஜ். இது சி லாங்குவேஜ்ல மட்டும்தான் பண்ணணுமா அப்படின்னா கிடையாது. நிறைய லாங்குவேஜஸ் இருக்கு. C, Java, .NET, web programming, PHP, Python, இந்த மாதிரி நிறைய லாங்குவேஜஸ் இருக்கு. சரியா? இப்ப சி எல்லா லாங்குவேஜஸ்லயும் பார்த்தா அப்படின்னா அவுட்புட் ஒன்று தான். 2 + 3 = 5. இதே அவுட்புட் தான் நீ எந்த ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ்ல படிச்ச அப்படின்னாலும் வரப்போகுது. சரியா? பட் நம்மளுக்கு எது யூசர் ஃப்ரெண்ட்லியா இருக்குதோ அதை நம்ம சூஸ் பண்றோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா அப்படின்னா AWS cloud storage. இப்போ நான் பேசாத. Next cloud storage. இப்போ வந்து நீ ஒரு டேட்டாவை ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா நம்ம நார்மலா எதுல ஸ்டோர் பண்ணியிருப்போம்? ஏதாவது ஒரு பிசிக்கல் டிவைஸ்ல ஸ்டோர் பண்ணியிருப்போம். It's maybe heart டிஸ்கா இருக்கலாம், இல்லை உன்னுடைய மெமரி கார்டா இருக்கலாம், சிடி டிரைவா இருக்கலாம். ஸ்டோர் பண்ணியிருப்பியா? நெக்ஸ்ட் நாம இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆன்லைன்ல ஸ்டோர் பண்ணலாம். நீ ஸ்டோர் பண்ற டேட்டாவை எந்த டிவைஸ்ல இருந்து வேணும்னாலும் எங்க இருந்து வேணாலும் அக்சஸ் பண்ணலாம். சரியா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்த அப்படின்னா உன்னுடைய போன்ல டிஃபால்ட்டா இருக்கிற டிரைவ், கூகுளோட டிரைவ் 15 GB வரைக்கும் உன்னால டேட்டாவை ஸ்டோர் பண்ண முடியுதா?
It's a example for cloud storage. இந்த கிளவுட் ஸ்டோரேஜ் ஒர்க்கு சர்டிஃபிகேட் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. 2022ல வந்து பார்த்தோம் அப்படின்னா கார்த்திங்கிற ஒரு ஸ்டூடெண்ட் வந்து இன்ஜினியரிங் முடிச்சுட்டு எம்என்சியில் பிளேஸ் ஆன அப்படி அவங்களுடைய சேலரி பர் ஹேனம் வந்து பார்த்தீங்கன்னா 4 லேக். இந்த குளோபல் சர்டிஃபிகேஷன் கொடுத்ததுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா உனக்கு அவங்களுக்கு 1 லேக் வந்து சேலரி ஹைக் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி டெக்னிக்கல் சப்போர்ட் எல்லாமே உனக்கு டிபார்ட்மெண்ட் வைஸ்ல இருந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணி கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா டிபார்ட்மெண்ட்ல டோட்டல் ஸ்ட்ரென்த்து 49. அதில் ஹையர் ஸ்டடிக்கு அப்ளை பண்ணவங்க 15 மெம்பர்ஸ், 37 மெம்பர்ஸ் வந்து பிளேஸ் ஆயிருக்கிறாங்க வித் 74 ஆஃபர் லெட்டர்ஸ். ஒவ்வொருத்தர் கையிலையும் பார்த்தோம் அப்படின்னா 2 or 3 offer letters இருந்துச்சு. நெக்ஸ்ட் அதே மாதிரி ஹையர் ஸ்டடீஸ்னு பார்த்தோம் அப்படின்னா டாப் 10 காலேஜஸ்குள்ள பிளேஸ் ஆயிருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அதிகம். For example MIT, BIT, CIT, GCD இந்த மாதிரி காலேஜஸ்ல சக்தி பாலிடெக்னிக் காலேஜ்ல இருந்து போன ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சிட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தா அப்படின்னா what is mean by placement அப்படிங்கிறத சிம்பிளா உனக்கு சொல்லணும் அப்படின்னா, ஜஸ்ட் இப்போ ஒரு கடைக்கு போற, ஒரு பவுடர் வாங்குறேன்னு வச்சுக்கோ, சரியா? What are the things you are expected? என்னென்ன திங்ஸ் வந்து நீ எக்ஸ்பெக்ட் பண்ணுவ? அந்த பவுடர்ல என்னென்ன வந்து குவாலிட்டிஸ் இருக்கணும்னு நீ எக்ஸ்பெக்ட் பண்ணுவ? நோட் பண்ணிக்கோங்க அவங்க சொன்னாங்கன்னா. ஒரு பவுடர் வாங்குற, அதுல என்னென்ன ரெக்குவயர்மெண்ட்ஸ் இருக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவ? Fragrance. Next, I expect more from you. Expiry date. Next, students be interactive, say something. ஏதாவது சொல்லு பார்க்கலாம். என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவ? ஒரு கடைக்கு ஒரு பவுடர் வாங்க போற, what are the expectation from you? Expiry date சொல்லிட்டாங்க. வேற? ஃப்ராக்ரன்ஸ் எழுதிட்டேன். ஆ, என்ன டேட்டா? பிராண்ட். நெக்ஸ்ட், யோசிச்சு சொல்லு. Quality, quantity, attraction.
Anything else? Cost, price. Okay, நார்மலா ஒரு பவுடர் டப்பாவுடைய காஸ்ட் எவ்வளோ? 10 ரூபாயா? 50 to 60 வருமா? அந்த 50 to 60 வர்ற ஒரு பவுடர் டப்பாவுக்கே வந்து நீ இத்தனை ரெக்குயர்மெண்ட்ஸ் சொல்ற, ஓகேவா? குவான்டிட்டி இருக்கணும், குவாலிட்டி இருக்கணும், காஸ்ட், எக்ஸ்பைரி டேட்டு, இது எல்லாத்தையுமே பார்த்து தான் நம்ம வாங்குறோம், கரெக்டா? அப்போ ஒன்று இன்டர்வியூ வச்சு வேலைக்கு எடுக்கிறவன் எத்தனை குவாலிட்டிஸ் உன்கிட்ட இருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுவான் அப்படிங்கிறத நீயே டிசைட் பண்ணிக்கோ, சரியா? தலை குனிந்து படி, உன்னை தலை நிமிர்ந்து நடக்க வைப்பேன் என்பது புத்தகம். தலை குனிஞ்சு நீ படிச்ச அப்படின்னா உன்னை தலை நிமிர்ந்து நடக்க வைக்கும். நீ படிக்கிறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் தான் இந்த college. Okay, I wish you very all the best for all your success. Thank you, students.